அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்க உழைப்பை நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்களுடைய தன்னம்பிக்கையினாலையும் முயற்சியாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
மீனம் ராசிக்காரர்களே, சனி பகவான் மீனம் ராசியில லக்னத்துல அமர்ந்திருக்கிறாரு. இது ஏழரை சனியின் மையப்பகுதிங்க. ஒழுக்கத்தையும் கடின உழைப்பையும் நீங்க ஒரு நாளும் கைவிடாம இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அதே நேரத்துல குரு பகவான் நான்காவது வீட்டுல சுகஸ்தானத்துல அமர்ந்து கஜகேஸ்வரி யோகத்தை உருவாக்குறாரு. இது வீட்டுல மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருங்க. தொழிற்ஸ்தானத்துல 4 கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றாக அமர்ந்திருக்காங்க. இது வேலையில அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் தைரியமா செயல்பட்டாதான் வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும். சனியின் பார்வை வேலையில அலட்சியம் காட்டாம இருக்க எச்சரிக்குதுங்க. ஜனவரி மாதத்துல கிரகங்கள் லாபஸ்தானத்துக்கு மாறும்போது உழைப்புக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள் சாதகமாக முடியும்.
குறிப்பா ரியல் எஸ்டேட், கட்டுமானம், வழக்கறிஞர் போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு ராஜயோகம் உண்டாக போகுது. சுக்கிரன் 10வது வீட்டிலும் ராகு 12வது வீட்டிலும் இருக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கலாம். அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாதுங்க. புதிய வாகனம் வாங்குறது, நண்பர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றது போன்ற மகிழ்ச்சியான செலவுகள் இருக்கதான் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. செவ்வாய் 11வது வீட்டில் நுழையிறதுனால பொருளாதார நிலை இந்த ஜனவரி மாதம் அதிகரிக்க போகுதுங்க. சிக்கிய பணம் திரும்ப உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. பங்கு சந்தை மற்றும் வியாபார ஒப்பந்தங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. பங்கு சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. 4ஆம் வீட்டில் குரு மற்றும் சந்திரன் இருக்கிறதுனால வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துடன் புனித ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில சிறு சிறு சண்டைகள் வரலாம். உறவுகள்ல இனிமை திரும்பவும் திரும்ப போகுது. மீனம் ராசி பெண்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சிறப்பான மாதமாக இருக்கு. வீட்டில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலை பளுவும் அதிகரிக்கலாம். ஆனா உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவரின் தொழில்ல ஏற்றம் ஏற்படும். வீட்டில் சிறு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். குழந்தைகளுடன் கண்டிப்பு காட்டாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சனி லக்னத்துல இருக்கிறதுனால நாள்பட்ட நோய்கள் மெதுவாக குணமாகும். ஜனவரி மாதம் உடல்வலி சோர்வெல்லாம் இருக்கதான் செய்யும். நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. ராகு 12வது வீட்டுல இருக்கிறதுனால மனசுல பயம் ஏற்படலாம். வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா வாகனத்தை ஓட்டுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை அர்ப்பணிக்கணும். குங்குமப்பூ திலகம் இடணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யணும். அனுமனுக்கு துளசி மாலை அல்லது வெண்ணெய் சாற்றணுங்க. தினமும் சிவபெருமானுக்கு நீர் அபிஷேகம் செய்யணும். வீட்டில் தலை வாசல்ல மாலை நேரத்துல நெய் தீபம் ஏற்றணும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில எண்ணமெல்லாம் நல்லதாவே நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதன் மூலமா கடவுள் உங்க வாழ்க்கைக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறாருங்க. இனிமேல் நீங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சில விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறாருங்க. கிரக நிலைகள் கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை தாண்டி நல்லதை கொண்டு வர நீங்க பவர்ஃபுல்லா இருக்கணுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மீனம் ராசியின் அதிபதி குரு பகவான், தேவர்களின் குரு மற்றும் நவ கிரகங்களின் முக்கியமானவர். இவர் அங்கிர முனிவருக்கும் தாராவுக்கும் பிறந்தவர். குரு என்றால் ஞானத்தின் கடவுள், கல்வி, அறிவு, செல்வம், குழந்தை, குடும்ப சந்தோஷம், உண்மை, நியாயம், தர்மம் ஆகியவை சேர்ந்ததுங்க. குரு ஒரு ராசியில இருந்தா அவங்க மற்றவங்களுக்கு முன்னோடியா திகழ்வாங்க. குரு ஆசிரியராகவும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுல முன் உதாரணமாகவும் இருப்பாங்க. மீனம் ராசிக்காரங்க கனிவு, பரிவு மற்றும் பாசம் காட்டுவதில் சிறந்தவங்க. மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்தா உடனே உதவி செய்ய நினைப்பாங்க.
நண்பனோ உறவினரோ கடன்ல சிக்கி கஷ்டப்பட்டா தங்களால முடிந்த உதவியை இவங்க செய்வாங்க. இவங்க ஆன்மீக உணர்வு உடையவங்க. பக்தி மற்றும் தர்மத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. கோயிலுக்கு அடிக்கடி சென்று பிரார்த்தனை செய்து மன அமைதி பெறுவாங்க. கலை உணர்வு அதிக லெவல்ல இவங்க கிட்ட இருக்கு. நடிப்பு, இசை போன்ற கலை சார்ந்த விஷயங்கள்ல இயல்பாகவே ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். இரக்க குணம் அதிகமாக இருக்கு. தியாகம் செய்யும் மனப்பான்மை உடையவங்களா இவங்க இருக்காங்க. பிறர் நலனுக்காக தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்களுடைய பலவீனம் என்னன்னு பார்க்கலாங்க. மீனம் ராசிக்காரங்க கனவு உலகத்தில் அதிகமாக வாழ்கிறாங்க. உண்மை என்ன என்பதை மறந்து கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்களா இருக்காங்க. எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வேண்டும் அப்படின்னு கனவு கண்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த மாட்டாங்க. அதிக நம்பிக்கை வைத்து ஏமாறக்கூடியவங்களா இருக்காங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று ஆராய முடியாம நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுறாங்க. மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சரியான முடிவுகளை இவங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு பொருளை வாங்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க தாமதப்படுவதால குழப்பங்கள் இவங்க மனசுல உண்டாகுதுங்க. இவங்க இலகுவான மனசுக்காரங்க. தோல்வி அடைந்தா இனிமேல் வெற்றி வராது அப்படின்னு நெகட்டிவா நினைப்பாங்க. மற்றவர்களுக்காக பரிவு காட்டி வீட்டில் சண்டை சச்சரவுகளுடன் இருப்பாங்க. தாராள மனதால குடும்பத்தை கவனிக்காம இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இவங்க மேலே எப்போதுமே கோபமாகவே இருப்பாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.